அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண் கண்ட கவலைகளை காவியமாய் கருவெடுத்தேன். தசாப்தமாய் தடம் புரண்டு தன்னிகரில்லா தர்மம் காத்தேன். வெளிநாடு வறுமை என எம்மக்கள் உணர, இல்லை இல்லை அது எமக்கு இறைவன் அளித்த வரம் என எம்மவரை உணரச் செய்தேன். பத்து வருடம் பின் செல்லையில பாலைவன பூமியில பல நண்பர்கள் கூடி கதைத்து மகிழையில பேச்சுவாக்கில் உதயமானேன். அவன் வேற யாரும் இல்லை, கட்டுவன்வில நற்பணி மன்றம். இன்னல் படும் பாடுணர்ந்து மாந்தர் துயர் துடைக்க வந்த அண்ணல் வழி ஊழியன் நான். தொடக்கமே முடியும் வாழ்வின் மைதானம். என்ன அரண்மனையில் வாழ்ந்தாலும் இந்த மைதானம் யாரையும் அழைக்காமல் விட்டதில்லை. அதை காக்க முதல் தொடக்கம் முடிவு வரை வாதாடுவான் இந்த மக்கள் ஊழியன். பயணங்களின் சொகுசு நித்தம் ஒரு கணம் மெருகூட்டி வித்தியாசமா மனம் தேட காலமானபின் பக்குவமாய் வீடு வந்து நாம் சேர பகுசிரதம் நான் அமைத்தேன். பிரேதங்கள் காடு கண்டு மயானம் செல்ல இறைவன் எமக்களித்த பெருங்கொடை. வீட்டிலிருந்து எட்டி பார்த்தா எம்மவரின் இடுகாடு. வீட்டை சுற்றி பூந்தோட்டம் என்று பலர் வாழையில் வீடு சூழ ஒரு மயானம் நம்மண்ணே கண்டதுண்டு. இதை காக்க இவனெடுத்த சிறுமுயற்சி மூன்றாண்டு கால பராமரிப்பு குத்தகை. அதனாலே உருவான பலன் தரும் பயிர் வகை. இதன் உருவாக்கம் வர காரணம் இது மூலம் மையவாடி வாடாமல் சுத்தம் காண வேண்டும் என்றே. இது தவிர வேறென்ன நான் கண்டேன்? வாழ்ந்து முடிச்ச சடங்குகளில் நான் புரள இங்குட்டு முன் ஞானக்கண்ணை திருப்பி பார்த்திடு என்று ஒரு குரல் ஊசலிட்டது. வாழ வழி செய்யும் கல்விக்கூடம் வயசானாலும் அவன் ஆணவமும் ஆட்டமும் குறையாம அப்படியே கம்பீரமாய் நின்றிருந்தான். பல நாள் செலுத்தாத வாகனமாய் ஒரு சாரதியை காத்து நின்றான். எம் பழைய ஒரு பள்ளிக்கூடம் சதம் அடித்தும் கொண்டாடாமல் சாதனையாய் கொட்டி குவிக்க குரு ஒருத்தன் குதிரையில கடிவாளம் பிடிக்க தயாரானான். தன் தலையிடி புறந்தள்ளி சமூகத்தின் நலனுக்கு முன்னின்று முகம் கொடுத்தான். பெருபேறு என்ற வசனத்தை அறிந்திரா எம்மவர்கள் பெருபேறு காத்திருந்து கண்முழிக்க காலம் கண்டேன். வரலாறு காணாத பெருபேறு நான் கண்டேன். பத்தில இருந்து பதினொன்று, அங்கிருந்து பன்னிரண்டு, இப்படியா இந்த மரம் வளர துவங்கியது. மானுடன் நிறம் மாறினாலும் மனம் மாறாது என்ற கணக்கா பாடசாலை முன்னுக்கு பச்சை குத்தப்பட்ட கனிஷ்ட எனும் கரும்புள்ளி களைத்தெறிந்து மகா எனும் வாசகம் மார்தட்டி பேச வைத்த எங்கள் மாவீரன். இவர் காட்டிய ஆர்வத்தில் நானும் கொஞ்சம் துணை நின்றேன். செல்வத்தில் சிறந்த செல்வம் கல்வி செல்வம் என்பார்கள். அதை எம்மக்கள் தடையின்றி பருகிட பாடுபட்டேன். பேரு மட்டும் போதா பேர்பலகையும், பாடு மட்டும் போதா பாட வகுப்பும் என்று வளர நானும் என் பங்குக்கு கைகோர்த்தேன். நான் வேற யாரும் இல்லை, கட்டுவன்வில் நற்பணி மன்றம். பிராந்தியத்தின் பிரபலமாய் திகழ்ந்தது நம் மற்றும் ஒரு அடையாளம், அதுதான் கம்பீர தோற்றம். கலைகள் கொண்ட பார்வை, அழகுற்ற அம்சங்களை கட்டுவன்வில் முகைதீன் பெரிய ஜும்மா தாய்ப்பள்ளி. நதிக்கரை நாகரிக சாயலில் அம்பிலிருந்து சென்ற வில்லுண்டு, ஆனால் அது அன்பிலிருந்து வந்தது.
பாரம்பரிய சின்னமாக திகழ்ந்தது எம் பள்ளி அன்றொரு காலம். இருபுறமும் நீர்த்தடாகம், இடையிலே நடசாலை, விராந்தையிலே எப்போதும் ஜமாத்தார்கள், கட்டோரம் சிறுவர் வரிசை, நார்சாக்கு நாம் மணக்கும். கருணை இல்லம் திரண்டு நிற்கும் மோதினப்பா, கம்பீர தோற்றத்தோட ஹஸ்ரத்து, முத்தத்தில பாக்குமரம், மொத்தத்தில பார்க்க மனம் கவரும். இந்த அழக மெருகூட்டி நவீனமயப்படுத்த மாபெரும் தலைமைத்துவம் துவங்கியது. நவீன கட்டடக்கலையில் தொடங்கி இன்று விரிப்பு வரை மாற்றி மக்களுக்கு பயனுடையதாயிற்று. இங்கு என் கால் சிறுதுண்டியது. எழுத்தென்றால் எழுதுகோலாகவும் ஏடென்றால் காகிதமாகவும் திகழ்ந்தேன். நான் என்றால் வேறு யாரும் இல்லை, கட்டுவன்வில் நற்பணி மன்றம். வழிமுறை பேணி மார்க்கம் காத்து கல்வி வளம் ஒழுகி வந்த எனக்கு எளியவர் நோயாளி தேவையுடையோர் சிக்காமல் போகுமோ? துயர் துடைத்து தோள் கொடுத்தேன், முன்னின்று முகம் துடைத்தேன், கண்ணிமைக்கா கவனம் காத்தேன், ஓரளவு மக்கள் மனதில் உட்கார்ந்தேன். இதையெல்லாம் செய்திடவே பத்தாண்டு பூர்த்தியாகியது. என் வயதின் முதிர்வு என் கிராமத்தின் மலர்வு. கால் பதிக்கா தடமில்லை, கடுகளவும் தடையில்லை. எல்லாம் எனதருமை மக்கள் எனக்கு அளித்த ஆர்வமும் ஆதாரமும். வசூல் என்று வந்தால் வாரி வழங்கும் வல்லவர்களாயினர். நன்கொடை என்றறிகையில் நாட்புறமும் சூழ நின்றீர். தானம் என அறிகையில் தாமாகவே வந்துதித்தீர். இவை அனைத்தும் சாத்தியமாக்கியது என்னருமை உறவுகளே. எல்லாம் செய்த நான் இன்னொரு கணா கண்டேன். கடுகதியில் உலகம் உருள ஊர்ல உள்ள சனம் சிகிச்சைக்கு வழியின்றி உபயமில்லா உணர்வோடு நிற்க என் சகாக்கள் மனதில் ஆம்புலன்ஸ் என உதித்தேன். இடரெதுவும் இழைத்திடா வண்ணம் இன்றளவும் அது தொடர்பில் வாரி வழங்கி வரும் எனதருமை உறவுகளே, நாம் இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்தினால் பிரிய இருக்கும் ஒவ்வொரு உயிரையும் திருப்தியுடன் வழி அனுப்பலாம். ஒன்றிணைந்து உழைத்திட்டால் வெற்றி என்ன கை கட்டும் தூரமே. நான் வேறாரும் இல்லை, கட்டுவன்வில நற்பணி மன்றம்.